வணக்கம். காலையிலே குலசைக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நாற்பத்தோரு நாள் கணக்கு வச்சு மாலை போடணும்னு சொல்லி வந்தாச்சு. இங்கே நல்ல கூட்டம் தான். நான் கோயில் வாசல் வழியாக தான் வந்தோம். அங்கேயும் நிறைய பக்தர்கள் ஆறு மணிக்கு நட திறந்ததும் மாலை போடணும்னு சொல்லி குளிச்சுட்டு காத்திருந்தாங்க. நம்ம இனிதான் குளிச்சுட்டு மாலை போட போனோம்.
குளிச்சாச்சா?
குளிருன்னு நினச்சேன்.
ஜில்லுன்ட்டு இருந்ததா எப்படி?
ஆ அதான் ரொம்ப குளிர்னு பார்த்தேன், அந்த அளவுக்கு குளிர் இல்லையா?
குளிர்ந்துச்சா எப்படி? வேற ஏதாவது எடுத்து தரணுமா?
ஏன்னா மாலை எடுக்கணும்னா
ஓ, எல்லாம் கொண்டு வந்துடணுமோ?
ஆமாம், சரி கடலில் நனைச்சிட்டாங்க போனோங்க.
சரி சரி.
கடலில் ஒரு ரவுண்டு நல்லா குளிச்சுட்டு அதுக்கப்புறம் மாலையை கொண்டு போய் கடலில் நல்லா நனைச்சிட்டு அடுத்து ஒரு ரவுண்டு நல்லா முங்கி குளிச்சுட்டு நேராக நாகக்கன்னி அம்மன் கோயிலுக்கு போனோம். போகிற வழியில் ஒரு அக்கா கூப்பிட்டாங்க. யாருன்னு பார்த்தா நம்ம சப்ஸ்கிரைபர், நம்ம வீடியோஸ் எல்லாம் தொடர்ச்சியாக பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி பேசினாங்க. ரொம்ப சந்தோஷம் தம்பின்னாங்க. எனக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அவங்கள பார்த்து பேசிட்டு அவங்க கூட ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு அப்படியே நாகக்கன்னி அம்மனெல்லாம் கும்பிட்டுட்டு நேராக சிவன் கோயிலுக்கு போனோம். சிவபெருமானை கும்பிட்டுட்டு நேராக அம்பாளுடைய சன்னதிக்கு போயாச்சு. சரி மாலை போட போகிறோம், அதுக்கு முன்னாடி தேங்காய் வாங்கி தலையை சுற்றி எரிஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லி தேங்காய் வாங்கினேன். வாங்கி தலையை சுற்றி எரிஞ்சிட்டு அதுக்கப்புறம் வந்து தாலிக்கு கொஞ்சம் அந்த சைடில் ரெண்டு பாசி மாதிரி போடுவாங்க இல்லையா, அந்த பாசி இல்லாமல் இருந்தது. சரி அதை போட்டுருவோம் அப்படின்னு சொல்லி மாலை விற்கிறவங்க கிட்ட போய் அந்த பாசி போட்டு தாங்கன்னு சொல்லி வாங்கினேன். வாங்கிட்டு வந்து நேராக சுவாமிக்கும் அம்பாளுக்கும் மாலை வாங்கிட்டு நேராக உள்ளே போனோம். உள்ளே போய் அம்பாளுக்கும் சுவாமிக்கும் மாலையை கொடுத்துட்டு நம்ம தசராவுக்கான மாலையும் ஐயர்கிட்ட கொடுத்து சாமிகிட்ட வச்சு போட்டு விடுங்க சாமி அப்படின்னேன். தாலியை மட்டும் கையில் கொடுத்துருங்க, அது கொடியேற்றத்துக்கு அப்புறம் போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி தாலியை கையில் வாங்கிட்டு வந்தாச்சு. வீட்டில் நம்ம சாமி படம் இருக்கு இல்லையா, அம்பாளுடைய படத்தில் தாலியை போட்டு வச்சுருக்கிறேன். கொடியேற்றத்துக்கு அப்புறம், அதாவது ஆறாம் திருவிழா காளி பூஜை நம்ம செட்டில் நடக்கிற அன்னைக்கு தான் எப்போவுமே தாலி போடுற பழக்கம் உண்டு. அப்போந்தான் தாலி போடணும். வேறு காலையிலே போயிருந்தோம். நட திறக்கும்போது நிறையா கூட்டமாக இருந்தது. ஏகப்பட்ட பக்தர்கள் காத்திருந்து நட திறந்ததும் மாலை போடணும்னு சொல்லி மாலை போடுறதுக்காக காத்திருந்தாங்க. நாங்கள் கரெக்டாக ஒரு அஞ்சு ஐம்பது ஆறு மணிங்கிற அந்த டைமுக்கு தான் அம்பாளுடைய சன்னதிக்கு முன்னாடோடி வந்து தான் கடற்கரைக்கு போனோம். கூட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கடற்கரைக்கு போவோம் அப்படின்னு சொல்லி குளிச்சுட்டு ஒரு ஆறே முக்காலுக்கெலாம் சன்னதிக்கு வரும்போது காலையிலே காத்திருந்த பக்தர்கள்லாம் மாலை போட்டு கிளம்பிட்டாங்கன்னு நினைக்கேன். நேர் வழியில் திறந்து விட்டாங்க. உள்ளே போய் ஜம்முன்னு சாமியை கும்பிட்டு மாலையை போட்டு வந்தாச்சு. மதியம் பச்சரிசி பால் பொங்க வச்சு விரதம் சிறப்பாக ஆரம்பித்தாச்சு. அம்பாள் நிச்சயத்தைப்படி சிறப்பான முறையில் விரதம் போகட்டும், அனைவரும் வேண்டிக் கொள்ளுங்கள். ஆமாம், வேறு என்ன விஷயம்? வேறு காலையிலே குலசையிலேருந்து லைவ் போடலான்னு பார்த்தா நமக்கு அந்த மாலையை கையில் எடுத்ததுக்கப்புறம் நேராக சன்னதியில் போய் மாலையை போடுவோங்கிற அந்த மைண்ட்லேயே இருந்தோம். பிறகு கொஞ்ச நேரம் மாலையை போட்டதுக்கப்புறம் அப்படியே கொடி மரத்துக்கிட்ட வந்து உட்காந்து தியானம் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதுலேயே அப்படியே நேரம் போயிட்டு லைவ் போட மறந்துட்டேன். வரும் நாட்களில் நம்ம சண்டே வழக்கமான லைவு போட முயற்சி பண்ணுறேன். வேறு என்ன சொல்கிறது, வேறு நாற்பத்தி ஒரு நாட்கள் இருந்த மாதிரி இருக்கும். நாட்கள் கடகடான்னு ஓடிரும். ஆமாம், அடுத்தடுத்து ஒவ்வொரு சாமிமார்களாக மாலை போட ஆரம்பிச்சிருவாங்க. இப்போல்லாம் அங்கங்கே காவி வேட்டி தெரியுது. இன்னும் ஒரு பத்து இருபது நாளில் எங்கே பார்த்தாலும் காவி வேட்டியாக தான் இருக்கும். அந்தளவுக்கு எல்லா பக்தர்களுமே மாலை போட்டுருவாங்க. எங்கள் செட்டில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஒவ்வொரு சாமியாடிகளும் ஐம்பத்தி ஒன்று அறுபத்தி ஒன்றுன்னு சொல்லி மாலை போட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி நம்ம போட்டாச்சு. கூடவே சுடுகாட்டுக்காளி வேடமிடக்கூடிய தம்பியும் மாலை போட்டாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து தான் போயிருந்தோம். ஃபேமிலியாக போயிட்டு மாலையை போட்டு வந்தாச்சு. காலையிலே போயிருந்தேங்கிறதுனால அதிகமாக வீடியோ எடுக்கலை. மாலை போடுற அந்த பிஸிலே இருந்ததுனால என் ஒய்ஃப் தான் கொஞ்சம் வீடியோ எடுத்திருந்தாங்க. அதை உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேன். அடுத்த முறை போகும்போது கண்டிப்பாக முயற்சி பண்ணுறேன் லைவ் போடுறதுக்கு. ஓகே, பாய். நன்றி, வணக்கம். இனிய தமிழோடு உங்கள் சிவா.